அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பாஸ் ஏன் அரைச்சிங்க ஏற்கனவே பல்பு வாங்கினது பத்தாதா அவசரப்பட்டுட்டீங்க பாஸ் இது வேற கடத்தல் அதாவது ஆளையே கடத்த போறோம் என்ன பாஸ் அப்படி பார்க்குறீங்க தங்கத்தையே கடத்துல நம்மளால் ஆளை கடத்த முடியாதா சாதாரண ஆளை கடத்தக்கூடாது பாஸ் கோடீஸ்வரனாக பார்த்து கடத்தணும் கோடீஸ்வரன் சொன்னதால் நான் ஒத்துக்கிறேன் ஐடியா புதுசாக இருக்குது தாராளமாக கடத்தலாம் சாரி பாஸ் கடத்தலாம் இல்லை கடத்துறேன் என்னது கடத்துறியா ஆமாம் பாஸ் ஆள் கடத்தல கூட்டு வேண்டாம் பாஸ் ஆஹா கேட்டு தனித்தனியாவே கடத்தலாம் பாஸ் என்னடா ஒளர்ற ஏண்டா உன்னால தனியா கடத்த முடியுமா பாஸ் அவனால மட்டும் இல்லை என்னாலையும் தனியா கடத்த முடியும் ஆஹா ரெண்டு பேரும் ஏதோ பேசி வச்சுதான் இவன் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கான் போல இருக்கு விடக்கூடாது திட்டம் போட்டு என்னையே கவுக்க பாக்குறாங்க ஏண்டா இது வரைக்கும் ரெண்டு பேருமே நான் என்ன சொல்கிறேனோ அதை தானடா இருந்தீங்க இப்போ ஆச்சு உங்களுக்கு என்ன பாஸ் நீங்கள் தொழில் கற்றுக்கிட்டா தனியாக கடை வைக்கிறது இல்லை அதே மாதிரி தான் இதுவும் முட்டால் இது கடை இல்லை கடத்தல் நான் சொன்னது எல்லா பிஸ்னஸுக்குமே ஒத்து வரும் பாஸ் ஏண்டா தனியாக பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவனுங்க ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியது தானே கொஞ்சம் லேட்டாக போகிறோம் அவ்வளவு தான் பாஸ் அது மட்டும் இல்லை மூச்சுக்கு முன்னூறு தடவை என்னை பாஸ் பாசன்னு கூப்பிட்டீங்க தேடா பாசன் கூப்பிட்டா பாஸ் ஆகிடுவியா ஆமாண்டா நான் தான் பாஸ் அட ஏன் பாஸ் நீங்கள் வேற உங்கள் பேர் என்ன ஏண்டா தெரியாத மாதிரி கேட்குற என் பேர் பாஸ்கர் அதை முழுசாக கூப்பிட கஷ்டமாக இருக்குன்னு தான் சுருக்கி பாஸ் பாசனு கூப்பிட்டோம் போதுமா ஆமாம் பாஸ்கர் அதுக்குன்னு நீயாவே உன்ன பாசன் நினச்சிக்கிறது முட்டாள்தனம் ஆஹா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மூக்கை உடைச்சிட்டானுங்களே ஐயா டேய் நீங்கள் என்னை மூக்கை உடைச்சதை பற்றி எனக்கு கவலை இல்லைடா பாஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் புரியுதா என்னாலையும் பாஸ் ஆகி காட்ட முடியும் என்ன பத்மா அரியர் சும் எழுத போறியா என்ன பாஸ்கர் பதிலுக்கு ஏன் மூக்கை உடைக்கிறியா நான் சொன்னது நம்பர் ஒன் தலைவன் என்ன ஜோதி இது வரைக்கும் என்னை கேட்டுட்டு தானே எல்லாமே செய்வேன் இப்போவும் கேட்பேன் ஆனால் செய்ய மாட்டேன் என்னால் முடியுங்கிறது தன்னம்பிக்கை என்னால் மட்டுமே முடியும்னு சொல்கிறது தலக்கணம் எனக்கே இலக்கணமா பாஸ்கர் இது ஒரு ஜஸ்ட் போட்டி தான் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றது போட்டிக்கு அப்புறம் தான் தெரியும் எப்போ நமக்குள்ளே போட்டின்னு வந்துச்சோ அப்போவே நாம் மெச்சூரிட்டி ஆகிட்டோம்னு அர்த்தம் கரெக்டாக சொன்ன பாஸ்கர் நான் உலகநாயகனோட ரசிகன் கண்டிப்பாக நம்பர் ஒன்னாக வந்து காட்டுவேன் நான் கூட இளைய தளபதி விஜயோட ஃபேன் கண்டிப்பாக நம்பர் ஒன்னாக வந்து காட்டுவேன் நான் படமே பார்க்காதவன் ஆனால் சூப்பர் ஸ்டாரை எனக்கு பிடிக்கும் நான் அவரோட ஃபேன் கண்டிப்பாக நான் இதே நம்பர் ஒன்னாகவே இருந்து காட்டுறேன் சபாஸ் சரியான போட்டி யார் நம்பர் ஒன்றா வர்றாங்கிறத இப்போ தான் பாஸ்கர் நீ கரெக்டாக பேசியிருக்க தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு போட்டி இருக்கணும் அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த உலகத்தில் எல்லா மனுஷனும் ஏதாச்சும் உனக்கு போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கான் ஆனால் நம்ம போட்டி நமக்குள்ள யார் நம்பர் ஒன்னாக வர்றதுங்கிறது தான் வெறும் போட்டி வேலைக்காகாது அதில் கண்டிஷன்ஸ் அப்படி இருந்தால் தான் திரில்ல இருக்கும் உன்னோட கண்டிஷன் சப்ளை என்னென்னு சொல்லு பாஸ்கர் ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன பாஸ்கர் கண்டிஷனுக்கே கண்டிஷனா கண்டிஷன் நம்பர் ஒன் மூணு பேருமே வேறு வேறு ஏரியாவில் தான் கடத்துறோம் சூப்பர் பாஸ்கர் கண்டிஷன் நம்பர் ரெண்டு யார் யாரை கடத்துறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க செம திரில்லு பாஸ்கர் கண்டிஷன் நம்பர் மூணு மூணு பேர்த்தில் யார் அதிகமாக அமௌண்ட்டு வாங்குகிறாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன் சூப்பர் கண்டிஷன் பாஸ்கர் அவசரப்படாத பத்மனாவா இன்னும் இருக்குது நம்பர் ஒன்னாக வர்றவங்களுக்கு ரெண்டாவதா மூணாவதா வர்றவங்க அவங்க வாங்கின பணத்திலிருந்து நாற்பது பர்சன்ட்டு ஊக்கத்தொகையாக கொடுக்கணும் கண்டிப்பாக அந்த ஊக்கத்தொகையை நான் வாங்கியே தீருவேன் நீ சொன்ன மாதிரி நம்மளோட டார்கெட்டு கோடிஸ்வரங்க தான் ஏன்னா ஏற்கனவே நம்ம பத்து கோடி மதிப்புள்ள தங்கத்தை லாஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம் கோடீஸ்வரங்களை கடத்தி கைக்கு பணம் வந்ததுக்கப்புறம்தான் இனிமேல் மூணு பேரும் மீட் பண்ணுறோம் ஓகேவா ஓகே பாஸ்கர் ஏமாற்ற மாட்டேன்னு ரெண்டு பேரும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க என்னது சத்தியம் பண்ணிவிட்டு என் முன்னாடி கையண்ணிட்ருங்க காலங்காலமாக சத்தியம் வாங்குறவங்க அவங்க சத்தியம் பண்ணுறதே கிடையாது ஆனால் இப்போ நீயும் சத்தியம் செஞ்சாகணும் சரி இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்